ஹாய் ஹலோ Sisters and brothers, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் ஸோ எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லிட்டு எலெக்ஷன்லேருந்து ஒரு வழியாக ரிலீஃப் ஆகிட்டோம். முடிஞ்சிச்சு. எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷன் வரப்போகுதுன்னு எலெக்ஷனும் வந்துருச்சு, ஓட்டும் போட்டாச்சு. ஸோ அடுத்து வந்து நம்ம இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணணும் பே அவுட்டுக்காண்டி. அப்புறம் அது கூடால வந்து SG4 முடித்தவங்க எல்லாருக்குமேவும் எம்டி சொல்லியிருந்தார். நிறையா அவர் வீடியோவில் நிறையா சொல்லியிருந்திருப்பார், நம்மளும் கேட்டிருந்திருப்போம். ஆனால் SG4 முடித்தவங்க எல்லாருமே உண்மையிலே கிரேட் தான். ஏன்னா SG1 முடிக்கிறதுக்கே இங்கே பெரிய ஒரு பாடாக இருக்குது. ஆனால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கவங்க கண்டிப்பாக அடுத்தடுத்த லெவல் போய்க்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாத்துக்குமே உண்மையிலே வாழ்த்துக்கள் அந்த அண்ணாவுக்கும் அந்த அக்காங்களுக்கும். SG4 வரைக்கும் முடிச்சிருக்காங்கன்னா. ஸோ SG4 முடித்தவங்களுக்கு வந்து ஒரு ட்ரிப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோன்னு எம்டி சார் சொல்லியிருந்தார். ஸோ திங்கள் செவ்வாய், அதாவது 22, 23 தேதிகளில் ஸ்டோருக்காகவும் அதை சொல்லியிருந்தார், கேட்டிருந்திருப்போம். ஸோ SG4 முடிச்சு ட்ரிப்பு போனீங்கன்னா சார் கண்டிப்பாக கம்பல்சரி உங்கள் கூட இருப்பார். ஸோ நீங்கள் என்ன மாதிரி கேள்விலாம் கேட்பீங்க அப்படின்றத யோசித்து வச்சுருந்துருப்பீங்க. அதாவது எம்டி சாரை பார்த்தா இந்த இதெல்லாம் கேட்கணும், ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றி கேட்கலாம். இல்லை வேறு இந்த டெவலப்மெண்ட், ஸ்டோர் டெவலப்மெண்ட்டுக்காண்டி கேட்கலாம். அடுத்து நம்மளோட மைவி 3 ஆட்ஸை இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறதுக்காண்டி அந்த இதெல்லாம் பற்றி கேட்கலாம். ஆனால் இப்போதைக்கு சுச்சுவேஷன் வந்து பே அவுட்டு தான் அப்படின்ற ஒரு நிலமை போய்கிட்டு இருக்கு. பே அவுட் வரல அப்படின்ற நிலமை தான். ஸோ எனக்கு நான் வந்து கேட்க நினச்ச கேள்வி, நான்
SG4 முடிக்கலை, சப்போஸ் அந்த வாய்ப்பு கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா SG4 முடிக்கிறதுக்கு, SG1 முடிக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து நிறையா அந்த 3 பேர் வேணுன்றப்ப SG4 முடிக்கிறதுக்கு அடுத்தடுத்த லெவல் எப்படி வந்திருப்பாங்கன்றது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கீழே இருக்கவங்க வந்து பே அவுட் வராதனால என்ன மாதிரி கொஸ்டின்லாம் அவங்ககிட்ட கேட்டிருப்பாங்கன்றது தெரியும். அதை அப்படியே எம்டி சார்கிட்ட கேட்பாங்களான்றது எனக்கு தெரியல. ஆனால் பே அவுட் என்னோடய ஒரு சில கேள்விகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜூன் 4க்கு அப்புறம் கண்டினியூவாக ஃபுல் அமௌண்ட்டையும் போடுவாங்களா, போட்டுருவாங்களா, இல்லை ஒவ்வொரு அமௌண்ட்டாக தான் போடுவாங்களா, அடுத்தடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக் நம்ம அமௌண்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கலாமா அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது KYC அப்டேட்டில் ஏதாவது சேஞ்சஸ் வருமா, ஏன்னா ஒரு சில சேஞ்சஸ் வந்து ஒரு சில மிஸ்டேக்ஸ் தான் இருக்குமா, இல்லை ஒரு சில சேஞ்சஸ் வருமா அப்படின்ற ஒரு டவுட்டு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும், எந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம், இல்லை இவர் ஆனால் சார் சொல்லிட்டார் இதுக்கப்புறம் நம்ம வந்து வளர்ச்சியை மட்டும்தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் சந்தோஷம், வேறு எந்த ஒரு ப்ராப்ளம் வராத பட்சத்துக்கு. ஸோ அந்த கேப்சூல் வந்து வேறு கேப்சூல் தரேன்னு சொல்லியிருந்தார். கேப்சூல் தான் தரணுமா, இல்லை வேறு ஏதாவது ப்ராடக்ட் தரலாமா, அதுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே இருக்குது.
அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகிறப்ப இதில் வேறு ஏதாவது நம்ம வந்து நேரடியாகவே வேலை வாய்ப்பு இதில் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கொஷின் எனக்குள்ளே இருக்குது. ஸோ நான் எனக்கு தோன்ற கொஷினை தான் நான் கேட்டேன். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சப்போஸ் உங்களுக்கு இல்லை, ஏதாவது கொஷின்ஸ் கேட்கணும்னு நினச்சி யோசிச்சு வச்சுருந்துருப்பீங்க SG4 முடித்தவங்க எல்லாருமேவும். ஸோ இந்த மீட்டிங்கில் கலந்துக்க எல்லாருமேவும் ஏதோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் குரூப்பில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்டேட் கொடுங்க. நாங்களும் அதுக்கான இதை பார்த்து தெரிஞ்சு. Thanks to all brothers and sisters.